வணக்கம் மயூரன்.
இந்த லட்சுமி நாராயண மண்டபத்தால மாணவர்களுக்கும் சமூகத்தில் இருக்கிற போட்டியாளர்கள் மற்ற திறமையை வாய்ந்தவர்கள் இந்த திறமையை வளர்க்கிற வகையில ஒவ்வொரு பருவம் தோறும் இந்த நிகழ்வுகள் இங்கு நடத்தப்பட இருக்கிறது. அந்த நிகழ்வுகள் பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக மயூரன், புளியங்குடல் சக்கலா லட்சுமி நாராயணன் மண்டபத்தால நாங்கள் இளையோர்களின் கலை கலாச்சாரத்தை வளர்க்கும் நோக்கோட முழுநிலா அரங்கு என்ற ஒரு நிகழ்வை நாங்கள் கார்த்திகை மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறோம்.
ஆரம்பம். இதுல எவ்வகையான போட்டிகளை நீங்கள் நடாத்த போறீங்க? எவ்வகையான நிகழ்வுகள் அவர்களுக்காக தெரிவு செய்திருக்கிறீங்க?
நிச்சயமா கவியரங்கம், பட்டிமன்றம், நாடகம், பன்னிசை, வினாடி வினா, வில்லிசை, குழு நடனம் போன்ற போட்டி நிகழ்வுகள் குழுவாக பங்கு பெற்றலாம்.
குழுவாக பங்கு பெறலாம். மற்றது இதுல அந்த போட்டியாளர்களுக்கு நீங்கள் என்னத்தை வழங்க போறீங்க? அவர்கள் வெற்றி பெற்றா அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? அவர்களுக்கு
நிச்சயமாக இந்த நிகழ்வை நாங்கள் இரு பிரிவுகளாக நடத்தலாம் என்று நினைத்திருக்கிறோம்.
ம்
ஒன்று பாடசாலை மாணவர்களுக்கு, மற்றது மற்ற பிரிவு பாடசாலை செல்லாத ஏனையவர்களுக்கு என்று இரு பிரிவுகளாக நடத்துகிறோம்.
ம்
அந்த போட்டியாளர்களுக்கு திறமை அது அதாவது பெருமதிமிக்க பரிசுகள் வழங்குவதற்காக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
இந்த போட்டி தொடர்ச்சியா ஒவ்வொரு பருவங்களையும் நடைபெறுமா?
நிச்சயமாக ஒவ்வொரு மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி தினத்திலே இந்த முழு நிலா அரங்கு என்ற மகுடத்தோடு அந்த நிகழ்வு நடைபெறும்.
நிஜமாக இந்த போட்டிகள்ல நீங்கள் குறிப்பிட்டது போல கவியரங்கம், பட்டிமன்றம், வினாடி வினா போன்ற நிகழ்வுகளால சமூகத்துல எதிர்காலத்துல இந்த கலை கலாச்சாரம் சார்ந்து மாணவர்கள் வளர்ச்சி அடைகிற அதே வேளை பொது அறிவு சம்பந்தமான விடயங்களையும் இந்த மாணவர்கள் நிறைய விடயங்களை தேடுவார்கள் என்றது எங்களுக்கு நம்பிக்கை தருகிறது. நல்ல விஷயம். இந்த முழு நிலா அரங்கு என்ற ஒரு சிறந்த ஒரு தமிழ் பெயரோட இந்த அரங்கம் ஆரம்பிக்கப்படுறது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம்.
மகிழ்ச்சி.
அந்த வகையில இந்த லட்சுமி நாராயண மண்டபத்துக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.